பிரியமானவர்களே, பெரிய கேள்விக்கான சிறிய பதில்கள் என்கிற அந்த சிறப்பு செய்திகளிலே இன்றைக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அநேகர் என்ன நினைத்துக்கொண்டா, ஒரு ரெண்டு மூணு பேர் சபையில இருந்தா போதும், ஏன் நிறைய பேரை கூட்டிட்டு வந்து சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் வந்தாங்களா, ஜெபம் பண்ணாங்களா, ஏதாவது ஒரு பாகத்தை தியானம் பண்ணாங்களா, போனோம் நிம்மதியா போனோம், ஆஹ் பாருங்க கடவுளே சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேள்வி வருகிறது. இயேசு இந்த மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை சொன்னதின் பின்னணி என்ன? ஏன் இந்த வசனத்தை அங்க இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்தினார் என்றால், இது இயேசு சொன்ன வார்த்தையில் அல்ல. இயேசு அவர் பிறப்பதற்கு முன்னூறு வருஷத்திற்கு முன்பதாக யூத ஆசாரியர்கள் எழுதி வைத்த ஒரு புத்தகத்திலிருந்து மேற்கோள் காட்டி பேசின வார்த்தை தான் அது. சரி, அது என்ன, எங்கே எழுதியிருக்கிறது என்றால், அபு, அதாவது ஃபாதர் அப்படின்னு அர்த்தம் எபிரேயர்ல. அபு மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே அந்த வசனத்தை தான் அவர் எடுத்து இயேசு சொன்னார். என்ன அதுல எழுதப்பட்டிருக்கிறது என்றால், எங்கே ரெண்டு மூன்று பேர் பஞ்சாகமத்தை படிக்கிறார்களோ, அதாவது தோரா, ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், ஐந்து ஆகமம், பஞ்சாகமம். எங்கே ரெண்டு மூன்று பேர் பஞ்சாகமத்தை படிக்கிறார்களோ அங்கே ஷக்கைனா குளோரி, ஆசரிப்பு கூடாரத்திலே பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு ஒரு முறை உள்ளே போகும் பொழுது அவன் ஏறிட்டும் பார்க்க கூடாது, முதுகையும் காட்டக்கூடாது. அப்படி செய்தால் அங்கே அவன் செத்து மடிவான். காரணம், ஷெக்கைனா குளோரி, தேவனின் மகிமையின் பிரகாசம் உடன்படிக்கை பெட்டி மேலே வெளிச்சமாக வந்தது. அது ஆங்கிலத்துல ஷெக்கைனா குளோரி. அதை எடுத்து தான் இவர் சொல்றாரு. அப்ப அபு மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, எங்கே ரெண்டு அல்லது மூன்று பேர் தோராவை வாசிக்கிறார்களோ, வேதத்தை வாசிக்கிறார்களோ, அங்கே ஷக்கைனா குளோரி, தேவனுடைய மகிமை அவர்கள் மத்தியிலே இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, அது ரெண்டு மூன்று பேர் இருந்தாலும் சரிதான், இருநூறு முன்னூறு பேர் வந்தாலும் சரிதான், ஒரு ஆலயத்தினுடைய நோக்கம் என்ன, வருகிறவர்களுடைய நோக்கம் என்ன என்றால் வேதத்தை ஆராய்ந்து படிப்பது. அப்படி வேதத்தை ஆராய்ந்து படித்தால் ஆண்டவருடைய மகிமை அங்கே இருக்கும். இதைத்தான் மத்தேயு பதினெட்டு இருபதிலே அவர்களுக்கு விளங்கி கொள்ளுமாறு ஆண்டவர் சொல்லுகிறார்.